இயக்குனர் வெங்கடேஷ் அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல தளபதியோட tvk கட்சி பத்தியும் அண்ட் பகவதிக்கு அந்த டைம்ல எப்படி ரிசப்ஷன் கிடைச்சது அப்படின்றத பத்தியும் ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது தளபதி எப்படியும் அரசியலுக்கு வந்துருவாருன்றது எனக்கு ஓரளவுக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் அவரோட செல்வா படம் ஒர்க் பண்ணும்போது அப்பவே ஜூன் ஜூலை மாசத்துல பள்ளி குழந்தைகளுக்கு நோட் புக்லாம் ஃப்ரீயா கொடுப்பாங்க அவங்க வீட்டுல. அப்போ தமிழக வெற்றி கழகம் மக்கள் இயக்கம்னு எதுவுமே இல்லை, ஜஸ்ட் நற்பணி மன்றம் அப்படின்ற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ அப்பவே மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருந்துச்சு. அண்ட் ரீசெண்டா அவரோட மாநாடு ஸ்பீச் எல்லாம் பார்த்து நான் மிரண்டேன். ஏன்னா தளபதியை நம்ம அந்த மாதிரிலாம் பார்த்ததே கிடையாது. அண்ட் அவர் நம்மளோட ஒர்க் பண்ண ஒரு ஹீரோ. ஸோ அரசியல்ல அவர் பெருசா ஜெயிக்கணுன்ற ஆசை எனக்கும் இருக்கு. அண்ட் MGR அவர்கள்கிட்ட இருந்த அந்த ஒரு தொண்டர்கள் படைபலம் இவர்கிட்டயும் இருக்கு. பட் ஒரே ஒரு விஷயம், MGR அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அரசியல்ல இருந்தார் ஒரு 10-15 வருஷமா. ஸோ அவருக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் அனுபவம் இருந்துச்சு. அண்ட் அவரோட சில முக்கியமான அரசியல் தலைவர்களுமே இருந்தாங்க. ஸோ தளபதிக்கு அது பெருசா இல்லைன்றது மட்டும் ஒரு குறை. ஏன்னா புஸ்ஸி ஆனந்தை தவிர்த்து மற்ற யாருமே அந்த மாதிரி இல்லை. இப்பதான் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சேர்ந்திருக்காங்க. பட் ஆனால் MGR அவர்களுக்கு மக்களிடையே இருந்த வரவேற்பு இவருக்கும் இருக்கு. அண்ட் MGR அவர்களுக்கு அப்புறம் விஜயகாந்த் அவர்கள் ஓரளவுக்கு அரசியல்ல சாதனைகள் பண்ணாரு. பட் அவரோட சில கால்குலேஷன் மிஸ் ஆனதால அவர் இன்னும் பெருசா வரல. ஸோ எனக்கு பெருசா அரசியல் அனுபவம் இல்லைன்னா கூட வெளியில இருந்து பார்க்கும்போது அரசியலுக்கு ஒரு கரெக்டான கால்குலேஷனும் தேவைன்றது என்னோட கருத்து அப்படின்ற மாதிரி தளபதியோட பொலிட்டிக்கல் பார்ட்டி பத்தி ஜென்யூனா பேசியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி பகவதி படம் நிறைய பேர் தோல்வி படம் நினைச்சிட்டு இருக்காங்க. பட் அந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல ப்ரொடியூசருக்கு நல்ல ஒரு லாபம் கொடுத்த படம் தான். ரமணா, பகவதி, வில்லுன்னு சொல்லிட்டு 3 படங்களும் ஒரே டைம்ல தான் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் திருப்பூர் சுப்பிரமணியம் மாதிரி அப்ப இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்ட நீங்க கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமா வந்த 3 படங்களுமே வெற்றி படங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பவே சொல்லுவாங்க. 3 படத்தோட கலெக்ஷனையும் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம் இந்த மாதிரி சின்ன சின்ன டிஃபரன்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ பகவதி ஒரு தோல்வி படம்லாம் இல்ல. இன்ஃபேக்ட் பகவதி முடிச்ச உடனே தளபதி என்ன 2 தடவை படம் பண்ண கூப்பிட்டாரு. திருமலை படமே நான் பண்ணிருக்க வேண்டிய படம் தான். பட் அவர் கூப்பிட்ட டைம்ல நான் சிம்புவோட ஒரு படம் கமிட் ஆயிட்டதால என்னால பண்ண முடியல அப்படின்ற மாதிரி பகவதி படத்தோட ரிசல்ட் பத்தி பேசியிருக்காரு. அண்ட் பகவதி படம் பாத்தீங்கன்னா இந்த வாரம் ரீ ரிலீஸ் ஆச்சு. பட் ரீ ரிலீஸ் பண்ண வேண்டிய படம் இல்ல. அண்ட் ஆல்சோ அதை ப்ராப்பராகவும் ரீ ரிலீஸ் பண்ணல. ஸோ அதனால பெருசா ரீ ரிலீஸ்ல இம்பாக்ட் பண்ணல. ஸோ சச்சின் தான் இப்போதைக்கு ஓரளவுக்கு எதிர்பார்க்கிற ஒரு ரீ ரிலீஸ். அண்ட் பகவதி ஒரு தோல்வி படம் இல்லைன்னு சொல்றது கண்டிப்பா உண்மையா இருக்கலாம். ஏன்னா பகவதி ரொம்ப மோசமான படம்லாம் இல்ல. இப்போ பார்த்தாலுமே காமெடி சாங்ஸ் எல்லாம் என்டர்டைனிங்கா தான் இருக்கும். ஆக்ஷன் சீன்ஸ் மட்டும் கொஞ்சம் மிகைப்படுத்தியிருப்பாங்க. அதுவும் படம் ரிலீஸ் ஆன டைம்ல அதெல்லாம் வீடா தெரிஞ்சிருக்காது. ஸோ சின்ன வயசுலலாம் பகவதி பார்க்க ஜாலியாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.